அண்ணா திமுக பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெற்று தனி பெரும் ஆட்சி அமைக்கின்ற பொழுது சட்டையும் கிழிச்சுக்கிட்டு வேட்டி இல்லாத ரோட்ல போக போறோம். அதுதான் நடக்கும். ஸ்டாலின் அவர்களே, எங்களை குறைத்து மதிப்பிடாதீங்க. எதை எடப்பாடி பழனிசாமி கிராமத்திலிருந்து வந்தவன், நாம அப்படியே தூக்கி எரிஞ்சிடலாம்னு நினைச்சிடாத. நாலாண்டு ரெண்டு மாத காலம் சிறப்பான ஆட்சி கொடுத்த அரசாங்கம் அம்மா அரசாங்கம். இன்னும் எந்த இடத்துக்கு தமிழ்நாட்டில் எந்த மூலை முடுக்கு எந்த இடத்துல போய் நீங்க கேட்டாலும் மக்களை அண்ணா திமுக ஆட்சி சிறப்பான ஆட்சி, திமுக ஆட்சி மோசமான ஆட்சி. அந்த குரல் தான் இன்றைக்கு தமிழகத்திலே ஒலித்துக் கொண்டு என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்ல, ஸ்டாலின்னா குடும்பம், குடும்பம்னா ஸ்டாலின். அது குடும்பம் தான் முக்கியம், மக்களை பத்தி சிந்திப்பதே கிடையாது. ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் சரி, கட்சியும் சரி, எப்பொழுது பார்த்தாலும் மக்களை சிந்தித்து சிந்தித்து திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றி மக்கள் ஏற்றத்திற்கு ஏணியாக இருந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம்.